வணக்கம். விஜயநகர பேரரசுங்கிற பாடத்தில் உள்ள முக்கியமான வினாக்கள் தான் இதில் பார்க்க இருக்கோம். ஃபஸ்ட்டு கேள்வி, தலைக்கோட்டை போர் நடைபெற்ற ஆண்டு என்ன? 1565. விஜயநகரத்தை நிறுவியவர்கள் யார்? ஹரிஹரர், புக்கர். சங்கம வம்சம் ஆட்சி செய்த காலம் என்ன? 1336 முதல் 1485 வரை. சாளுவ வம்சம் ஆட்சி செய்த காலம் என்ன? 1485 முதல் 1505 வரை. மதுரை சுல்தானியத்திற்கு முற்றுப்புள்ளி வைத்தவர் யார்? குமார கம்பண்ணா. மதுரா விஜயம் என்னும் நூலின் ஆசிரியர் யார்? கங்காதேவி. புக்கருக்கு பின் விஜயநகரத்தின் ஆட்சி பொறுப்பேற்றவர் யார்? இரண்டாம் ஹரிஹரர். இரண்டாம் ஹரிஹரரின் மகன் முதலாம் தேவராயர். சங்கம வம்சத்தின் தலை சிறந்த அரசர் யார்? இரண்டாம் தேவராயர். தம்மிடம் பணி செய்வதற்காகவும் தம்முடைய படைகளுக்கு நவீன போர் முறைகளில் பயிற்சி அளிப்பதற்காகவும் இஸ்லாமிய வீரர்களை தமது படையில் பணியமர்த்தும் முறையை தொடக்கி வைத்தவர் யார்? இரண்டாம் தேவராயர். சங்கம வம்சத்தின் கடைசி அரசர் யார்? இரண்டாம் விருபாக்ஷிராயர். இரண்டாம் விருபாக்ஷிராயரை கொலை செய்தவர் யார்? சாளுவ நரசிம்மர். துளுவ வம்சத்தின் ஆட்சியை தொடங்கி வைத்தவர் யார்? நரசநாயக்கர். துளுவ வம்ச அரசர்களில் போற்றுதலுக்குரியவர் யார்? கிருஷ்ணதேவராயர். கிருஷ்ணதேவராயர் மொத்தம் எத்தனை ஆண்டுகள் ஆட்சி புரிந்தார்? 20 ஆண்டுகள். கிருஷ்ணசாமி கோயிலை கிருஷ்ணதேவராயர் எங்கு கட்டினார்? ஹம்பி. விட்டலாசுவாமி கோயிலை கட்டியவர் யார்? கிருஷ்ணதேவராயர். ராயகோபுரங்களை நிறுவியவர் யார்? கிருஷ்ணதேவராயர். மழை நீரை சேமிப்பதற்காக பெரிய நீர்ப்பாசன குளங்களையும் நீர்த்தேக்கங்களையும் உருவாக்கிய விஜயநகர மன்னர் யார்? கிருஷ்ணதேவராயர். அஷ்டதிக்கஜங்கள் என்றறியப்பட்ட 8 அமைச்சர்கள் யாருடைய அவையில் இடம்பெற்றிருந்தனர்? கிருஷ்ணதேவராயர். கிருஷ்ணதேவராயருக்கு பின் ஆட்சி பொறுப்பேற்றவர் யார்? அச்சுதராயர். சதாசிவராயருக்கு உதவ பகர ஆளுநராக பொறுப்பேற்றவர் யார்? ராமராயர்.
விஜயநகரம் இருந்த இடம் தற்போது எவ்வாறு அழைக்கப்படுகிறது? ஹம்பி. ஆரவீடு வம்ச ஆட்சியை தொடங்கியவர் யார்? திருமலை தேவராயர். ஆரவீடு வம்சத்தின் தலைநகர் எது? பெனுகொண்டா. விஜயநகரப்பேரரசு காலத்தில் ஒவ்வொரு மண்டலமும் டேஷ் என்ற ஆளுநரின் கீழ் இருந்தது. மண்டலேஸ்வரா. விஜயநகர ஆட்சி காலத்தில் கிராமம் தொடர்பான விடயங்களை நிர்வகித்தவர் யார்? கவுடா. விஜயநகர பேரரசர்கள் டேஷ் என்னும் பெயரில் அதிக எண்ணிக்கையிலான தங்க நாணயங்களை வெளியிட்டனர். வராகன். போர்ச்சுகீசிய கட்டுமான கலைஞர்களின் உதவியுடன் மாபெரும் ஏரி கட்டப்பட்டதாக கூறியவர் யார்? அப்துர் ரசாக். அப்துர் ரசாக் எந்த நாட்டு பயணி? பாரசீகம். தொழில்சார் அமைப்புகள் எப்பெயரால் அழைக்கப்பட்டன? கில்டுகள். கைவினைஞர்களும் வர்த்தகர்களும் தனித்தனியே கில்டுகள் இருந்ததாக கூறியவர் யார்? அப்துர் ரசாக். அமுக்தமால்யதா என்னும் நூலை தெலுங்கு மொழியில் எழுதியவர் யார்? கிருஷ்ணதேவராயர். சமஸ்கிருத மொழியில் ஜம்பாவதி கல்யாணம் என்னும் நாடக நூலை எழுதியவர் யார்? கிருஷ்ணதேவராயர். பாண்டுரங்க மகாத்தியம் என்னும் நூலை எழுதியவர் யார்? தென்னாலி ராமகிருஷ்ணன். அமுக்தமால்யதா யாரை பற்றியது? பெரியாழ்வாரின் வளர்ப்பு மகள் ஆண்டாள். அமுக்தமால்யதா என்பதன் பொருள் தான் அணிந்த பின்னர் கொடுப்பவர். விஜயநகர கட்டிடத் தூண்களில் பெரும்பாலும் காணப்படும் விலங்கு எது? குதிரை.